பீச் கிங் விமானம் வந்து இலங்கைக்கு ஏற்கனவே அமெரிக்கா வழங்கியிருந்தது. விடுதலை புலிகள் என்ற காலத்தில் கூட அமெரிக்கா அதனை வழங்கியிருந்தது, கடல் பகுதிகளை கண்காணிப்பதற்கு. இப்போது மேலதிக விமானங்களை வழங்குகின்றது. அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட ரத்மலானை விமான நிலையத்தை கையகப்படுத்துவதற்கான ஒரு திட்டமாகத்தான் இருக்கலாம். இந்தியாவும் அண்மையில் கூட ஒரு ஆயுத நிறுவனங்களின் கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருந்தது கொழும்பில். இங்கிருந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்காவை களமிறக்கியிருக்கிறார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா எங்க இருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். பிரித்தானியா தனியார் அவர் போறார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போறார். இந்த நாடுகள் தீவிரமாக வேலை செய்கின்றன. அதாவது படைத்துறை ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, மும்முனை போட்டிதான். அமெரிக்காவும் இந்தியாவும் இப்போது சீனாவை அவர்கள் விட்டு விட்டார்கள். என்றால் சீனா பலமாக கால் ஊன்றி விட்டது. போர்ட் சிட்டி உங்களுக்கு தெரியும். இப்ப நடக்கிறது என்றால் இந்தியாவோ அமெரிக்காவோ என்ற ஒரு போட்டி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட இராணுவ ஆய்வாளர் மற்றும் பாதுகாப்பு துறை சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களை மிகவும் நுணுக்கமாக பார்க்கக்கூடிய வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு udaruppu நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இப்போது இலங்கை தொடர்பிலும் பல்வேறுபட்ட பாதுகாப்பு விவகாரங்கள் பேசப்படுகின்றன. இலங்கையை கண்காணிக்க அமெரிக்காவின் உளவு விமானங்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. எதற்காக? இலங்கையில் யுத்தம் இல்லை, இலங்கையில் எந்த ஒரு யுத்தத்துக்கான சூழ்நிலையும் இல்லாத காலப்பகுதியில் அமெரிக்காவின் உளவு விமானங்கள் இலங்கைக்குள் அனுப்ப வேண்டும். அதேவேளை அந்த உளவு விமானத்தின் சிறப்புகள் தொடர்பிலும் என்ன வகையான தகவல்கள் இருக்கின்றன?
பீச் கிங் விமானம் வந்து இலங்கைக்கு ஏற்கனவே அமெரிக்கா வழங்கியிருந்தது. விடுதலை புலிகள் என்ற காலத்தில் கூட அமெரிக்கா அதனை வழங்கியிருந்தது, கடல் பகுதிகளை கண்காணிப்பதற்கு. இப்போது மேலதிக விமானங்களை வழங்குகின்றது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ரத்மலானை பகுதியில் அமெரிக்காவின் உளவு விமானம் வந்திறங்கி சென்றது. நாங்கள் இதற்கு முன்னரே கதைத்திருந்தோம். அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட ரத்மலானை விமான நிலையத்தை கையகப்படுத்துவதற்கான ஒரு திட்டமாகத்தான் இருக்கலாம் என்று. இப்போது அமெரிக்கா வந்து இந்த அப்போதே அவர்கள் கூறியிருந்தார்கள், தாங்கள் இன்னொரு விமானத்தை தருவோம். 4 கடற்படை கப்பல்களை ஏற்கனவே வழங்கி இருக்கிறார்கள் இலங்கைக்கு. அதாவது அமெரிக்கா ஒன்றை யோசிக்கிறது என்று சொன்னால், அதாவது தாங்கள் அங்கு ஒரு தளம் அமைக்கும் போது தங்களின் ஆயுதங்கள் அங்கு இருப்பது வந்து அவர்களுக்கு இயக்குவதற்கு இலகுவானது என்று. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுதி அரேபியாவையோ ஜோர்டானையோ அல்லது ஓமானையோ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவின் ஆயுதங்கள் தான் இருக்கின்றது. F-15o F-16o அவர்கள் தான் அதனை இயக்குகின்றார்கள். அப்படி இயக்குவதற்கும் அது வசதியானது ஒன்று. இப்ப இலங்கை அவர்களுக்கு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், சீனாவுடனான ஒரு போர் இப்போது இந்த இஸ்ரேல், அதாவது ஈரான் இஸ்ரேல் போர் போல தாய்வான் சீனா போரை பொறுத்தவரையில் அதில் வந்து ஒரு இன்டர்செப்டர், அதாவது இந்த ஈரானின் மிசைல்ஸ்களை வழிமறைத்து தாக்குவதோ, மன்னிக்கவும், சீனாவின் மிசைல்ஸ்களை வழிமறைத்து தாக்குவதோ அல்லது சீனாவின் வழங்கல் பாதையை தடுப்பதற்கு இலங்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. அது நான் கூறவில்லை, இலங்கை அரசு தலைவர்களே அல்லது இலங்கை அரசியல்வாதிகளே, தென்னிலங்கை அரசியல்வாதிகளே நான் கூறுகிறேன், அவர்களே வெளிப்படையாக கூறிவிட்டார்கள், தங்களை பிரச்சனை வந்து அந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இருப்பது அது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனை அமெரிக்கா தன்வசப்படுத்துவதற்குரிய முழு முயற்சிகளையும் தான் மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு வெளிப்பாடுதான் இப்போது அந்த பீச் கிங் விமானத்தையும் அவர்கள் வழங்குவது.
அமெரிக்கா பீச் கிங் விமானத்தை வழங்குகின்ற அதே வேளை இந்தியாவும் கூட தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கைக்கு அதிநவீன ஆயுதங்களை இந்தியா வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது என்று. உலக நாடுகளில் சர்வதேசத்தில் இடம்பெறுவது போன்று இலங்கையிலும் சர்வதேச நாடுகள் ஒரு யுத்த களமுனையை திறக்கின்றதற்கான ஏதுக்களை ஆரம்பிக்கின்றார்.
ஓ, உண்மைதான் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவும் அண்மையில் கூட ஒரு ஆயுத நிறுவனங்களின் கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருந்தது கொழும்பில். அது நடைபெற்றது மட்டுமல்லாது இலங்கைக்கு அந்த டோனியர் விமானத்தையும் இந்தியா வழங்கியிருந்தது. அதே போல L-70 என்று நான் நினைக்கிறேன், அது விடுதலை புலிகளுடனான கடும் யுத்தத்தின், அதாவது 2007ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு இந்தியா வழங்கியது. அது தொடர்பாகவும் அந்த அந்த பொருட்காட்சியில் அந்த அந்த மாநாட்டில் பேசப்பட்டது. நாங்கள் வழங்கிய அந்த ரடார்கள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இலங்கைக்கு அந்த விடுதலை புலிகள் மீதான தாக்குதலுக்கு ஒருங்கிணைப்பதற்கு எவ்வளவு உதவியது என்று சொல்லியும் பல்வேறுபட்ட தகவல்கள் அங்கு பரிமாறப்பட்டது. அவ்வாறுதான் பரிமாறப்பட்டது. ஆனால் இப்ப என்னென்னு சொன்னால், இப்ப மாலத்தீவை உங்களுக்கு தெரியும், மாலத்தீவில போய் ஒரு 2 விமானம் அங்கும் அவர்கள் வழங்கியது இந்த டோனியர் விமானம், அது கடல் கண்காணிப்பு விமானம், உளவு விமானம் என்று கூறுவது. அந்த விமானத்தை வழங்கிவிட்டு அந்த விமானத்தை பராமரிப்பதற்கென்றுதான் அங்கு கிட்டத்தட்ட 18 பேர் என்று சொல்கிறார்கள் அல்லது 75 பேர் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு இந்திய இராணுவத்தினர் அங்கு தங்கி இருந்தது அந்த விமானத்தை பராமரிப்பது என்று சொல்லி, அதாவது உங்கள் பாதுகாப்புக்காக. ஆனால் அவர்கள் அதை வெளியேற்றி விட்டார்கள். இப்ப அவ்வாறான ஒரு நிலையைத்தான் அவர்கள் இங்கு இப்ப இலங்கையுடனும் அவ்வாறான ஒரு நெருக்கத்தை கொண்டு வந்து இலங்கைக்கு ஆயுதங்களை வழங்கி பிறகு அந்த ஆயுதங்களுக்கு அதிக தொழில்நுட்ப உதவிகள், அதை சர்வீஸோ அல்லது அதனை இயக்குவதற்கோ அல்லது அதற்கான பயிற்சிகளை வழங்குவதற்கோ ஒன்று இலங்கையில் தாங்கள் கால் ஊன்றுவதற்கான ஒரு முன்முயற்சியாகத்தான் பார்க்கலாம். இது வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு போட்டியாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் உங்களுக்கு தெரியும், இப்ப அரசு தலைவர் தேர்தல் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்கின்றது என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சாக்கள் தாங்கள் ஒரு கேண்டிடேட்டை இறக்க போறோம் என்னும் போது உங்களுக்கு தெரியும் மஹிந்த ராஜபக்சாவுக்கு பின்னால் யார் இருப்பார்கள் என்று, கோத்தபாய யார் கொண்டு வந்தார்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதலை யார் நடத்தினார்கள் என்றும் தெரியும். அப்ப இப்ப அதை மேவுவதற்காக இங்கிருந்து சந்திரிகா பண்டரநாயக்கா குமாரதுங்காவை களமிறக்கி இருக்கிறார். சந்திரிகா பண்டரநாயக்கா குமாரதுங்கா எங்க இருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். பிரித்தானியாவில் தனியார் அவர் போறார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போறார். 2015ஆம் ஆண்டு போனது போய் சுதந்திர கட்சியை உடைத்து மைத்ரிபால சிறிசேனா வெளியிலே எடுத்ததில் இதன் பங்கு மிக மிக அதிகம். அப்ப அதை யார் செய்தது என்று தெரியும். அப்ப அதற்கு ஒரு ஜொப் சந்திரிகா பண்டரநாயக்கா குமாரதுங்க இங்கே சும்மா ரோட்டில் திரிந்தாரும் இப்படியான விதத்தில் அவருக்கும் ஒரு ஜொப் வேற. அவர் தன் வேலையை பார்த்தார். அவர் போயிருக்கிறார், அவர் சுதந்திர கட்சியை உடைப்பதாகும். மஹிந்த ராஜபக்சவின் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 15 பேரை நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றுவது, அவர்களினூடாக ரணிலை ஆதரிப்பது, சஜித்தின் கட்சியை உடைத்து அங்கிருந்தும் கொண்டு வருவது சொல்லி, இதை நான் சும்மா ஏன் கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த நாடுகள் தீவிரமாக வேலை செய்கின்றன. அதாவது படைத்துறை ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி தீவிரமாக வேலை செய்கின்றன என்று கூறினால்
இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயமும் அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இலங்கையின் பாதுகாப்புக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரட்நாயக்கவிடம் உத்தரவாதம் வழங்கியிருக்கின்றார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய செய்தியில் பல விடயங்கள் மறைந்திருக்கின்றன. அங்கு என்ன இடம்பெறப் போகின்றது அல்லது ஏதோ தயார்படுத்தல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
உண்மைதான். அமெரிக்காவின் ஜாக் சொல்வீர் நினைக்கிறேன், அவர் வெள்ளை மாளிகையின் பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ற பேச்சாளர், அவருக்கும் சாகல ரத்நாயக்காவுக்கும் இடையிலான பேச்சுக்கு தொலைபேசி உரையாடல்கள் இடம்பெற்றதாகவும், தொலைபேசி உரையாடல்களை போது அவர்கள் கூறியது இலங்கையின் இறைமை, இலங்கையின் பாதுகாப்பு, இதுதான் அவர்கள் கூறியிருக்கிறார். இப்ப இலங்கையின் பாதுகாப்பு என்னும் போது இலங்கை இப்போது ஒரு போருக்குள் இல்லை.
அப்ப இலங்கையின் இறைமைக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் இலங்கையின் இறைமைக்கு இறைமை பிரச்சனை என்றால் இலங்கையின் இறைமை வேறு, தமிழ் மக்கள் இறைமை வேறு. தமிழ் மக்கள் தங்கள் இறைமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இலங்கையின் இறைமை, இலங்கையின் பாதுகாப்பு என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் கூறித்தான் உள் நுழைவதுண்டு. இப்ப அமெரிக்கா என்னென்ற இதில் நீங்கள் ஒன்றை பார்க்கலாம் என்றால், தொடர்ச்சியாக இலங்கையை தந்த கண்காணிப்புகள் வைத்திருக்கின்றது. அதாவது கிழமைக்கு ஒருவர், நீங்கள் அண்மை காலமாக நீங்கள் பாருங்கள், கிழமைக்கு அல்லது மாதத்துக்கு ஒருவர் அமெரிக்காவிலிருந்து வருவார், அல்லது தொலைபேசியில் கதைப்பார், அல்லது அதாவது ஒரு டச்சில் இருக்கிறார்கள். இலங்கையின் அத்தனை நடவடிக்கைகளையும் அவர்கள் அப்டேட்டில் இருந்து கொண்டிருப்பதாகத்தான் இந்த தொலைபேசி உரையாடலை நீங்கள் பார்க்கலாம். திடீரென்று தான் அது இந்த உரையாடல் இடம்பெற்றது. அரசு தலைவர் தேர்தல் வர இருக்கின்ற நிலையில் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு டென்ஷனில் இருக்கின்றது. இந்த இலங்கையின் அடுத்த நகர்வை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது.
மாலைதீவை இழந்தது போன்று இந்தியா எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று கூறப்பட்ட அந்த கால பகுதியை அப்படியான தவறை இலங்கையில் நிகழ்த்தக்கூடாது என்று இந்தியாவும், ஆசிய பிராந்தியத்தில் பூகோள ரீதியாக இலங்கை மிக முக்கியமான இடம் என்று அமெரிக்காவும், இடையில் சீனா மாலைதீவு என்னுடைய கைவசம் இருந்தாலும் இலங்கையும் எனக்கு வேண்டும் என்கின்ற மும்முனை போட்டியில் இலங்கை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது.
உண்மைதான், சீனா அதை விட்டுக் கொடுக்காது. ஏனென்று சொன்னால் மைக் பொம்பியோ வந்த போது கூட சீனா அதை மிகப்பெரிய ஒரு தீவிரம். ஏனென்றால் சீனாக்கு அப்பவே, அதாவது 2019ஆம் ஆண்டு நினைக்கிறேன், அப்பவே சீனா மிகப்பெரிய ஒரு தீவிரமாகத்தான் இருந்தது. என்னும் போது ஒவ்வொரு யார் வரும்போது முக்கியத்துவம் வாய்ந்தது, யார் இந்த வரவு முக்கியத்துவம் இல்லை என்பது அவங்களுக்கு தெரியும். எனவேதான் அந்த வரவை வந்து மிகவும் தீவிரமாக சீனா எதிர்த்திருந்தது. அந்த நேரம் தான் அவர்கள் மாலத்தீவில கொண்டு போய் ஒரு தூதரகத்தையும் அமெரிக்கா திறந்திருந்தது. மறுபடியும் ஆனால் இப்ப நீங்கள் ஒன்றை பாருங்கள், சீனாவின் சில நடவடிக்கைகள் தெரியாது வழியில், அவர்கள் மெல்ல மெல்லமாக அந்த நடவடிக்கைகளை கொண்டு சென்று விடுவார்கள். இப்ப கனடா பிரதமர் ஒன்றை கூறியிருந்தார், அதாவது தங்கள் தேர்தலில் சீனாவின் தலையீடுகள் இருக்கிறது. பிரித்தானியா ஒன்றை கூறியிருக்கின்றது, தங்கள் தேர்தலில் சீனாவின் தலையீடுகள் இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றை இப்படி இப்ப பல பல பேர் கூறுகிறார்கள், தங்கள் தேர்தல் திணைக்களத்தின் மீது சைபர் தாக்கம் நடத்தியது அல்லது தலையீடுகளை மேற்கொண்டது. இப்ப இன்னும் பார்க்கும்போது ஓகே, அது சில வேளை உண்மையாக இருந்தால் இப்ப இங்கே இங்கெல்லாம் நடத்துற சீனாவுக்கு இலங்கை அரசியலை விட்டுட்டு இருப்பாங்களாண்டா இல்லை. உண்மையில் பிரித்தானியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் தேர்தல் முறைகளில் அல்லது தேர்தல்களில் தலையீடுகளை மேற்கொண்டு இன்ஃபுளுன்ஸை மேற்கொண்டு தங்களுக்கு சாதகமான ஆட்களை கொண்டு வருவதற்கு சீனா முயலுமாவது இவர்கள் கூறுவது உண்மையாக இருந்தால் இலங்கையில் அது மிக தாராளமாக இருக்கும் என்பதை எல்லோரும் அறிவார்கள்.
அப்ப அதொன்று. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாண்ட துறைமுகம், அவர்கள் ஏற்கனவே இலங்கையில் காலூன்றி விட்டார்கள். இப்ப அம்பாந்தோட்டை துறைமுகம், அம்பாந்தோட்டை துறைமுகத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது ஒரு எழுதப்படாத சட்டமாக அம்பாந்தோட்டை துறைமுகத்தை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று மேற்குலக நாடுகள் அதில் நாங்கள் எண்ணெய் நிரப்பக்கூடாது என்றது எழுதப்படாத சட்டம். யாரும் போகக்கூடாது, ஏன்னா யாரும் போகாட்டி அங்க வியாபாரம் இல்லாட்டி அது மூடப்பட வேண்டும் என்ற ஒரு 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 கருத்துருவாக்கத்துடன் தான் ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்குலகமும் இருந்தது. எனவேதான் இலங்கையின் பொருளாதாரமும் படுத்தது. இப்ப அதை எப்படி மாத்தினாங்கன்னா, இப்ப ஹூதிஸ் அமைப்பு வந்து செங்கடலை மூடினார்கள். இப்ப வேற வழி இல்லை. இப்ப நீங்கள் பார்க்கலாம், கடந்த வாரம் எல்லா பத்திரிகைகளும் மிகப்பெரிய செய்தி என்னென்று சொன்னால், அனைத்துலக பேப்பர்கள் என்ன மிகப்பெரிய செய்தி என்னன்னு சொன்னால், MSC என்ற சுவிட்சர்லாந்து தளமாக கொண்ட அந்த நிறுவனம் அம்பாந்தோட்டை துறைமுகத்துடன் ஒரு உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றது என்றதுதான் மிகப்பெரிய, அது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி என்று சொன்னால், அது கொள்கலன் அந்த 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 கப்பல் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அங்கு வந்து கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கொள்கலன்களை இறக்கி இருக்கின்றது. அதை இந்த அடுத்த செவ்வாய்க்கிழமை இன்னொரு கப்பல் வந்து ஏற்றி செல்லும், அதாவது ஒரு டிரான்சிட் மாதிரி பாவிக்க போறாங்க. அப்ப அதை அவர்களுக்கும் அது ஒரு பிரச்சனை என்றால் சொன்னால், இது சீனாண்ட துறைமுகம் வளரப்போகின்றது. அது அது வந்து சீனாவுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வெற்றி மாதிரி. அப்ப அதுக்கு இவர்கள் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், இது ஒரு தற்காலிகம் தான், ஏனென்றால் செங்கடல் பிரச்சனை தீரும் வரையும் அந்த அம்பாந்தோட்டையை பயன்படுத்துவது என்று. ஆனால் இந்த MSC என்ற நிறுவனத்தின் பங்குதாரர்கள் முக்கியமான ஒருவர் வந்து அதானி. அப்ப அதானி என்று சொல்லும்போது இந்தியாவின் பொருட்களும் வந்து அம்பாந்தோட்டைக்குள்ளால் போய்த்தான் போக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வந்திருக்கின்றது. அதாவது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை, தமிழர்கள் சீனாவை எதிர்க்க வேண்டும், இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று ஒரு பலம் கத்திக் கொண்டிருக்கும் போது, அங்கு சீனாவின் துறைமுகத்தில் தான் நீங்கள் உங்கள் பொருட்களை கொண்டு சென்று அவர்களுடன் கதைத்து அதற்கெல்லாம் நீங்கள் உங்கள் வியாபாரத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் நாங்கள் கவனிக்க வேண்டும். ஏன் நாங்கள் மட்டும், தமிழ் மக்கள் மட்டும் ஏன் நாங்கள் முட்டாளாக இருக்க வேண்டும்? பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி. அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தையும் தங்கள் மக்களையும் தங்கள் நாட்டையும் வலுப்படுத்துவதற்கு யாருடனும் சேர்வதற்கு அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதானி போய் இப்ப சீனா துறைமுகத்தை அவர் கொஞ்ச நாளைக்கு அவர் பாவிக்க போகிறார். என்று சொன்னால் தென்னிந்தியாவில் அவர் ஒரு துறைமுகத்தை கட்டுகின்றார். அந்த துறைமுகம் கட்டும் வரையிலுமாவது இதனை பயன்படுத்த வேண்டும் என்று. ஆனால் அந்த துறைமுகத்தை இருந்தாலுமே சில சில விடயங்களுக்கு இலங்கையின் துறைமுகத்தை தான் பயன்படுத்த வேண்டும். கொழும்பு துறைமுகத்தில் அவ்வளவு கொள்கலன்களையும் கையாள்வதற்குரிய வசதிகள் இல்லை என்று சொல்லி கூறப்படுகின்றது. அம்பாந்தோட்டை ஆழமான துறைமுகம் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு ஏற்ற மாதிரி தான் அவர்கள் கட்டியும் இருக்கிறார். இப்ப நீங்கள் கேட்டது போல சீனாவை பொறுத்தவரையில் இன்னும் அந்த அதுன்ற வந்து ஜோன்சன் லூயி என்றவர் தான் அந்த அதுன்ற சேர்மன், அந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தின். அவர் கூறியிருக்கின்றார், இந்த கப்பல் இந்த இந்த உடன்பாடு வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பம் என்று சொல்லி மேலும் மேலும் சீனா அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அந்த துறைமுகத்தை மேலும் அது அந்த பிராந்தியத்துக்கே மிகப்பெரிய ஒரு முக்கியமான துறைமுகமாக மாற்றி அமைப்போம் என்றுதான் அவர்கள் கூறியிருக்கிறார். இப்ப 99 வருடம் அவர்களிடம்தான் இருக்கின்றது. அவர்கள் அதை விட்டுக் கொடுக்க போவதில்லை. இப்ப நீங்கள் கூறியது போல மும்முனை போட்டிதான். அமெரிக்காவும் இந்தியாவும் இப்போது சீனாவை அவர்கள் விட்டு விட்டார்கள். என்றால் சீனா பலமாக கால் ஊன்றி விட்டது. போர்ட் சிட்டி உங்களுக்கு தெரியும். இப்ப நடக்கிறது என்றால் இந்தியாவோ அமெரிக்காவோ என்ற ஒரு போட்டி.
சுவிட்சர்லாந்து தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய அந்த கம்பெனி ஒன்று அங்கு இருப்பதாகவும் அதனுடைய முக்கியத்துவம் இலங்கையோடு இணைந்து செல்லுகின்ற வகையில் இருக்கின்றதா, அல்லது சீனாவின் துறைமுக விவகாரங்கள் அதானியோடு பயணிப்பது போன்று இருக்கின்றது?
என்னன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்து துறைமுகத்தின் சுவிட்சர்லாந்து கப்பல் நிறுவனத்தின் ஒரு பங்குதாரர் வந்து அதானி என்றால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதாரத்தில் உற்பத்தி சார்ந்தது பெருமளவு, ஏற்றுமதி இறக்குமதியில் அவர்களின் பங்கு பெருமளவான. எனவேதான் இந்த உங்களுக்கு தெரியும், செங்கடல் மீதான தாக்குதல் கூட இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய ஐரோப்பாவுக்கான ஏற்றுமதி வந்து அதுக்கு தான் போவது. அப்ப இந்த சுவிட்சர்லாந்து துறைமுகத்தின் சுவிட்சர்லாந்து கப்பல் நிறுவனத்தின் அதானியின் பங்கு மிகப்பெரியது. இப்ப இவர்கள் இருவருமாக இணைந்து இப்போது சீனாவின் துறைமுகத்தை நாடி இருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு அதாவது இந்த ஏமன் படையினர், ஏமன் ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதலால் இடம்பெற்ற இந்த பிரச்சனைக்கு தற்காலிகமாக தங்களுக்கு இந்த துறைமுகத்தின் சேவைகள் தேவை என்று சொல்லி. இது சீனாவின் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்ற போலதான். என்ன உங்களுக்கு தெரியும், ஹூதிஸ் அமைப்பை கட்டுப்படுத்துமாறு அமெரிக்கா சீனாவுடன் தான் போய் கேட்டது. நீங்கள் ஒரு ஏதாவது செய்து நிப்பாட்டுங்கள். அவங்க அதை செய்யவில்லை. இப்ப அவங்க இவர்கள் எவ்வாறு இந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாது என்று கூறினார்களோ அவங்க அங்கு ஒரு லொக்கை போட்டு இவர்களாயே வந்து அதனை கேட்கிற அளவு கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். இது ராஜதந்திரம் என்று சொல்லி இதுதான் இந்த உலக அரசியல். இதுதான் அவர்கள் ஒரு சதுரங்க ஆட்டம் போலதான். அவர்கள் எங்கு மூடுகிறார்களோ, எங்கே உடைக்க வேணுமோ அங்கே உடைத்து இதை கொண்டு வருவது என்றார். அதில் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் கேட்டது போல அதான் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவின் அதானி குழுமம் வந்து இந்த சுவிட்சர்லாந்து கப்பல் நிறுவனத்தின் ஒரு பங்குதாரர் என்றபடி இருவரும் இணைந்துதான் இப்ப சீனாவை நாடி இருக்கிறார்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சர்வதேச ரீதியாக இலங்கையில் மற்றும் சர்வதேச நாடுகளுக்கிடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டா போட்டிகள், உலக நாடுகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர்ச்சூழல் தொடர்பிலான பல்வேறுபட்ட விடயங்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.